Hello friends, welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான நெக் டிசைன். இந்த மாதிரி ரெடிமேட் ட்ரெஸ்ஸில் வரக்கூடிய டிசைன்ஸ் எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிசைன் ஏரியா மட்டும் நம்ம பழகிக்கலாம் இன்றைக்கி. பாருங்கள், இந்த கொஞ்சம் தூரத்துக்கு கிளாத் எடுத்திருக்கேன், நெக்கு வரைஞ்சிருக்கேன், ஆம் ஹோல் வரைஞ்சிருக்கேன். இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நடுவில் வந்து ஓப்பன் இருக்குது. இந்த ஓப்பனை வந்து நம்ம கலர் கலராக வந்து ஃபில் பண்ண போகிறோம். இதுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் நான் வந்து ரோஸ் கலர் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிளாத்தையும் இதோட கிளாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி அதில் வந்து ப்ளேஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. இந்த கிளாத்தை வந்து அந்த ஸ்கொயருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சைடில் வந்து தைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டுட்டு கட் பண்ணிக்கணும். எனக்கு அந்த ஸ்கொயருக்கு வந்து ஒரு நாலு பீஸ் வந்து கரெக்டாக ஃபில் ஆகும்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது. அதனால் நான் வந்து நாலு பீஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இதுலேயும் அதுலேயுமா வந்து ரெண்டு ரெண்டு கிளாத்து அப்படின்னு சொல்லி நாலு எடுத்துக்கிறேன். அந்த சைஸ் வந்து நம்ம சைடில் வந்து ஃபிட் ஆகணும், அதை செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஸ்டிச்சிங் போக சைடில் கொஞ்சம் கிளாத் இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கிளாத் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம லைனிங் கிளாத்தையும் இந்த கிளா இந்த கிளாத்தையும் வந்து மேட்ச் பண்ணி ஃபஸ்ட்டு நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணணும். இப்போ பாருங்கள், லைனிங் கிளாத்தை வந்து அதுக்கு மேலே நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்கு வந்து ஃபினிஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த டிசைன் பண்ண முடியும். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நெக்கு வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்தது ஆம் ஹோலையும் கட் பண்ணிடலாம். இது வந்து சுடிதாருக்கு மேல் போர்ஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு எப்படி அப்படின்றத நம்ம வந்து கட் பண்ண கட் பண்ணி அதில் வந்து டிசைன் மட்டும் டிசைன் போர்ஷன் மட்டும் நம்ம ஒர்க் பண்ணுறோம். அதனால் சின்ன சைஸில் வந்து ஈஸியாக இருக்கும். அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சின்ன கிளாத் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ வாங்க, இந்த லைனிங் கிளாத்தை வந்து நம்ம அதில் வந்து அட்டாச் பண்ணிடலாம். வெளிப்பக்கமாக வந்து நம்மளோட ஒரிஜினல் கிளாத்தை போட்டுக்கணும். அந்த வெளிப்பக்கமாக போட்டதுக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணணும் ஃபஸ்ட்டு, அவ்வளோதான். இப்போ உங்களுக்காக நான் அதையும் ஸ்டிச் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இது வந்து மேலே அடியில் ரெண்டு இது வச்சுருக்கோம். கீழே இருக்கிறது நல்ல கிளாத்து, அதோட வெளிப்பக்கத்தில் இதுக்கு மேலே லைனிங் கிளாத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மேலே ஷோல்டர்லேருந்தே வந்து நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி திருப்பிக்கலாம் அப்படின்னு ஃபினிஷிங் க்ளீட்டாக க்ளீனாக வரும் அப்படின்றதுனால ஷோல்டருக்கு வந்து நார்மலாக தேவைப்படாது. நம்ம வந்து இது ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறோங்கிறனால நான் நெக்கும் ப்ளஸ் ஷோல்டர் எல்லாத்துலேயுமே வந்து அந்த ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன். பாருங்கள், அந்த நெக்கோட போர் ஷேப் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியே ஒரு பர்டிகுலர் இன்ச்சு ஃபாலோ பண்ணி அந்த கொஞ்சமாக அந்த கால் இன்ச் அப்படின்னா அந்த கால் இன்ச்லேயே வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் ஸ்டிச்சிங் கொண்டு வரணும். அந்த இன்ச்சு மட்டும் மாற்றிடக்கூடாது. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் கரெக்டாக வரும். சேம் சைஸில் அப்படியே ஒரே மாதிரி தைச்சிட்டு வரணும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து ரெண்டாவது சைடு போயிட்டோம். இந்த மாதிரி கிளாத்தில் வந்து நீங்கள் அப்பப்போ ஒரு இந்த மாதிரி நெக் டிசைன்ஸ் வந்து நீங்கள் பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சுடிதாரில் வந்து நீங்கள் நார்மலாக கிளாத்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸ்டிச்சிங்கும் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கம்ப்ளீட் ஆகும். நம்மளோட இந்த நெக் போர்ஷன் வந்து ஃபுல்லாக வந்து லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் இப்போ நான் அட்டாச் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இது வந்து சைட்லலாம் வந்து இந்த எங்கெல்லாம் வந்து பெண்ட் ஆகுதோ அங்கெல்லாம் வந்து நாச்சிங் பண்ணணும். அப்போ தான் வந்து கிளாத் வந்து கரெக்டாக திரும்பும். பாருங்கள், எங்கெல்லாம் வந்து கர்வ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக இது பண்ணணும். எங்கேயாவது வந்து ஸ்டிச் வந்து கரெக்டாக விழுகலை, ரெண்டு கிளாத்து கரெக்டாக மேட்ச் ஆகலை அப்படின்னா இன்னொரு தடவை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு பர்டிகுலர் டிசைன் வந்து கரெக்டாக அந்த டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் எங்கெல்லாம் கொஞ்சம் ஃபினிஷிங் கம்மியாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து இன்னொரு தடவை கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் எனக்கு எட்ஜில் போயிடுச்சு ஸ்டிச், அதனால் இன்னொரு தடவை ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் வந்து திருப்பிட்டோம். இருந்தாலுமே அந்த ஷார்ப்னஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு கிளான்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். எங்கெல்லாம் வரலையோ அங்கெல்லாம் வந்து கரெக்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம போடுறது வந்து படிமான தையல். நம்ம அந்த மடிப்புக்கு மேலே லேசாக ஒரு கால் இன்ச்சு அந்த மாதிரி சின்ன டிஸ்டன்ஸில் வந்து ஃபஸ்ட்டு பேசிக்காக ஒரு ஸ்டிச்சு போட்டு அந்த மடிப்பை வந்து ஃபர்மாக வந்து அங்கே வைக்க போகிறோம். அதுக்காக வேண்டி ஒரு ஸ்டிச் போடுறோம். பாருங்கள், இது வந்து படிமான தையல்னு சொல்லுவோம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அழகாக அந்த எங்கெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக மடித்து விட்டுருக்கோமோ அந்த இடத்த கன்ஃபார்மாக இது பண்ணுறதுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு படிமான தையல் போடணும். இதை வந்து நெக்கு ஃபுல்லாகவே வந்து அப்படியே சுற்றியும் வந்து அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே வந்து ஒரே மாதிரி இன்ச்சஸ் வந்து ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணணும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம அந்த படிமான தையல் வந்து ஃபுல்லாக முடிக்க போகிறோம். இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபில்லிங் மட்டும் பண்ணணும். பாருங்கள், இது வந்து முடிச்சாச்சு. இந்த மாதிரி ப்ராப்பராக வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்மளோட அந்த மூணு நாலு கிளாத் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ரோஸ் கலர் ப்ளூ கலர்னு, அதை வந்து அந்த க பிசுரெல்லாம் வந்து உள்ளே வச்சு அதை வந்து ஒன்று மேலே ஒன்று மேலே மடித்து நம்ம வந்து ஸ்டிச் போட்டுக்கிறோம். ஃபினிஷிங் வந்து ஃபுல்லாக பிசுறு இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் அந்த ஒரு ஒரு கிளாத் குட்டி குட்டி கிளாத்லேயும் பிசுறு இருக்கும் இல்லையா, அந்த ரெண்டு பிசுரையும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வச்சு மடிக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம காமிக்கிற மாதிரி இப்போ இந்த சைடில் கொஞ்சமாக மடி சின்னதாக மடிச்சிருக்கேன். அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் கொஞ்சமாக மடிச்சிருக்கேன். இது ரெண்டும் என்ன ஆகும்னா உள்ளே போயிடும். இப்போ அந்த ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று மேலே வைக்கிறப்போ அந்த பிசுறெல்லாம் உள்ளே போய் அது மேலே வந்து நம்ம ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்துடும். பிசுரோடு அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி பிசுரை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சு நம்ம வந்து இதை ஒரு ஸ்டிச் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ இந்த ப்ளூவை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இதே மாதிரி இன்னொரு ரோஸு இன்னொரு ப்ளூ இந்த மாதிரி நாலு வந்து நான் எடுத்திருக்கேன்.
இப்போ இது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக அந்த பிசுறு இல்லாமல் மடிச்சுட்டு ஒன்று மேலே ஒன்று மேலே இந்த மாதிரி மடித்து வச்சு அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணுவோம். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் மெயினில் வந்து மெயினான அந்த நெக் டிசைனில் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போது அந்த நாலு பீஸையும் வந்து அலைன் பண்ணி வச்சுட்டு அந்த ஒரு சைடு வந்து ஓப்பனில் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே டேர்ன் பண்ணி கீழே இருக்கிற அந்த ஸ்கொயர் அந்த இதுலேயும் வந்து அப்படியே வந்து ஷேப்பாக அப்படியே ஸ்டிச் பண்ணணும். வைக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் எல்லாம் அலைன் பண்ணி வச்சுக்கோங்க, எதுவும் நகர்ந்துடாமல் கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா முதல்லயே வந்து அந்த நாளையும் கரெக்டாக இந்த இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளந்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான டிசைன், அதே நேரம் ரொம்ப அழகான டிசைனும் கூட. இது வந்து ஒரு அவுட்லைன் முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது அவுட்லைனும் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து இந்த டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு இந்த நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் இப்போ பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ஷேர் பண்ணி விடுங்க, இன்னும் நாலு பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதோட அவுட்புட் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட அவுட்புட் எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள் friends. Thank you. Thanks for வாட்சிங். பாய்.